என்ன விளையாட்டு உங்களுக்கு? என்ன விளையாட்டு? ஐடிமா, உன் பாப்பாலாம் கண்ணு திறந்துச்சு. ம், ஆமாவா? உன் பாப்பா கண்ணு திறந்துச்சுன்னா ஆமாவா? இது யார்? இது பூனைக்குட்டியா புலிக்குட்டியா? இவங்க பூனைக்குட்டியா புலிக்குட்டியா? பூனைக்குட்டி மாதிரியே இல்லையே. இச்சோ இச்சோ, ஏந்துக்கிறாங்கம்மா இவங்க. கொஞ்சம் கண்ணு திறந்துட்டா போதுமே. என்ன உன் பாப்பாவை நான் ஒன்றுமே சொல்ல, ஒன்றுமே சொல்லலை உன் பாப்பாவை நான். ஹேய், இச்சு, இது புலிக்குட்டிடா. இது பூனைக்குட்டி இல்லை, புலிக்குட்டி. புலிப்பாண்டி, இன்று முதல் நீ புலிப்பாண்டி என்று அழைக்கப்படுவாய். நீ யார் மணி? சிறுத்தை குட்டி மாதிரி. சிறுத்தை குட்டி இன்னும் பாதி கண்ணு திறக்கல, கொஞ்சம் தான் திறந்துருக்கு. முழிச்சுனே இருந்து தூங்கிட்டியா நீ? இவ்வளோ நாள் முழிச்சிட்டு தானே இருந்த? ஆக்டிங் ஆக்டிங் போடுற நீ, நீ ஆக்டிங் போடுற, ஆக்டிங் தானே? இது சிறுத்தை குட்டி, அவ புலி குட்டி. மீதி ரெண்டு பேர் பால் குடிச்சுன்னு இருக்காங்க. ஏ ஐடி, ஐடி, ஐடிமா, உன் குட்டிங்களெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதா? ம், வீடியோ எடுக்கக்கூடாதா? ஹாய், ஏ புலிக்குட்டி, புலிப்பாண்டி, புலிப்பாண்டி, என்ன பண்ணுறீங்க? கியூட்டீஸ்.